ரீசெண்டா குளச்சல்ல இருக்கிற கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலை விசிட் பண்ணியிருந்தேன். அங்க இருக்கிற நிலையை பார்த்து ஒரு டாக்டரா பெரும் மன உளைச்சலுக்கு ஆளானேன். அதுக்கு காரணம் அதோட அவல நிலையை பார்த்துதான். அதுல ஒரு காமன் மேனா, ஒரு நார்மல் பர்சனா போய் ஒரு பேஷண்டா வெயிட் பண்றப்ப எவ்வளவு கஷ்டப்படுவோம் அப்படின்றத நான் உணர்ந்தேன். ஆக்சுவலா ரெண்டே ரெண்டு டாக்டர் இருக்காங்க, வெரி லிமிட்டெட் மெடிக்கல் ஸ்டாஃப் இருக்காங்க, ஃபெசிலிட்டிஸ் எதுவுமே இல்லை. ஒரு மூணு நாலு நாளைக்கு ஒரு தடவை கிளீன் பண்ணப்படுற ஒரு இடம், சானிடேஷன் ரொம்ப புவரா இருக்கிற ஒரு இடம், ஸ்டெரிலைசேஷன் கம்ப்ளீட்லி ஜீரோவா இருக்கிற ஒரு இடம், எமர்ஜென்சிக்காக வைக்கப்பட்டிருக்கிற சிலிண்டர்ல வலை பிடிச்சு கிளீன் பண்ணாம ரொம்ப அசிங்கமா இருக்கிறத நான் பார்த்தேன். அதை பாக்குறப்ப ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல ஒரு இந்திய குடிமகன், அதுவும் கன்னியாகுமரி மாவட்டத்துல வாழ்ற ஒரு குடிமகனுக்கு கொடுக்குற மரியாதை என்ன? நீங்க டாக்ஸ் மணியை வச்சுதான் இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல்ஸ் கன்ஸ்ட்ரக்ட் பண்றீங்க. ஆனா வந்து அதுல எந்த ஒரு எக்யூப்மெண்ட்ஸும் இல்ல. ஒரு ஹார்ட் அட்டாக் இன்னைக்கு வந்து ஒரு பேஷண்ட் அங்க போய் அட்மிட் ஆனா டெஃபினட்டா அவர் இறந்து போய் தான் வெளில வருவார்ன்ற மாதிரி எந்த ஸ்பெஷலைஸ்ட் சர்ஜன்ஸோ இல்ல ஒரு மெடிக்கல் ஆபீசர்ஸோ இல்ல. இங்க இருக்கிற எல்லாரையும் வந்து ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தாண்டி ஆசாரி பள்ளத்துல இருக்கிற மெடிக்கல் காலேஜுக்கு போங்கன்னு சொல்றாங்க. மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்களே, அப்ப என் ஊர்ல ஒருத்தருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துச்சுன்னா முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தாண்டி எமர்ஜென்சில அவ்வளவு தூரம் போய் தான் ட்ரீட்மெண்ட் எடுக்கணுமா? ஏன் எங்க ஊர்ல ட்ரீட்மெண்ட் எடுக்க முடியாதா? என் குமரியில உள்ள குளச்சல்ல இருக்கிற உசுறு உசுறு கிடையாதா உங்களுக்கு? இந்த கவர்மெண்ட் அப்ப என்னதான் பண்ணும்? இதுல பெரிய காமெடி என்னன்னா, ஒரு பதினாலரை வருஷமா ஒரு எம்எல்ஏவை நாங்க எடுத்து வச்சிருக்கோம். அவர் நேத்துக்கு தான் முழிச்சிருக்காரு, நேத்துக்கு பிரஸ் ரிப்போர்ட் கொடுத்திருக்காரு, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல ஒண்ணு இல்லைன்னு இப்பதான் கண்டுபிடிச்சிருக்காரு. எலெக்ஷன் வர்றது பயமா இருக்கா? மாண்புமிகு எம்எல்ஏ சார் அவர்களே, அஸ் அ டாக்டரா இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலை மேன்மைப்படுத்துறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. ரொம்ப சின்ன செலவு தாங்க. இன்னைக்கு வேலையில்லா திண்டாட்டம் டாக்டர்ஸ்டே இருக்கு. ஈஸியா கவர்மெண்ட் ஜாப் கொடுத்தா எடுத்து வர்றதுக்கு வேலை பாக்குறதுக்கு டாக்டர்ஸ் இருக்காங்க. ஏன் அவங்கள அப்பாயிண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க? இன்னும் ஒவ்வொரு ஸ்பெஷாலிட்டியை ஏன் இம்ப்ரூவ் பண்ண மாட்டேங்கிறாங்க? சானிடேஷனை ஏன் இம்ப்ரூவ் பண்ண மாட்டேங்கிறாங்க? பில்டிங்கை ஏன் பராமரிக்க மாட்டேங்கிறாங்க? இதெல்லாம் பண்றதுக்கு பெரிய செலவாக போறது இல்லைங்க. காரணம் என்னன்னா, குமரியை ஒதுக்கி வச்சிருக்காங்க, குமரியில இருக்கிற மக்களை ஒதுக்கி வச்சிருக்காங்க. பட்ஜெட்லயும் எதுவும் அலாட் பண்றது இல்ல. அதே மாதிரி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல போய் நீங்க செத்தா சாவுங்க, வாழ்ந்தா வாழுங்க அப்படின்னு இந்த கவர்மெண்ட் பாக்குது. சுகாதாரத்துல தமிழ்நாடு எங்கேயோ போயிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. அது வெறும் சென்னைக்கு மட்டுமா? மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்களே, எங்களை மாதிரி கன்னியாகுமரியில இருக்கிற குளச்சல்ல வாழ்றவங்களுக்கு சுகாதாரம் தேவையில்லையா? இந்த இடத்துல இன்னைக்கு அந்த ஹாஸ்பிட்டலை பார்த்தப்ப எனக்கு ஒரு வாக்குறுதி மக்களுக்கு கொடுக்கணும்னு இருந்துச்சு. தளபதியை அரியணையில உட்கார வைங்க, இந்த பர்டிகுலர் ஹாஸ்பிட்டலை உலகத்தரம் வாய்ந்த ஒரு ஹாஸ்பிட்டலா மாத்துறதுக்கு ரொம்ப எல்லாம் செலவாகாதுங்க, ரொம்ப எல்லாம் உழைப்பு போட வேண்டாங்க. டெஃபினட்டா ஆக்கலாம். ஆக்கி அந்த ஹாஸ்பிட்டல்ல என்னை போன்றவர்களும் என் குடும்பத்தை போன்றவர்களும் அங்கதான் வந்து ட்ரீட்மெண்ட் எடுப்போன்றதை இந்த வீடியோ மூலமா மிகுந்த கோபத்துடனும் வருத்தத்துடனும் என்றுமே உங்களுக்காக உழைக்க காத்திருக்கும் உங்களுடைய நண்பன் டாக்டர் பிரேம் அலெக்ஸ் லாரன்ஸ்.